ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமா இருப்பீங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா bitcoin சம்பாதிக்கக்கூடிய சைடை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நீங்கள் ஃப்ரீயாகவே bitcoin சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ bitcoin விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபா. அதனால இப்போ நம்ம வந்து அந்த ரேட்டு ஏறுமா இறங்குமா அதை பற்றி பேசல, நம்ம ஃப்ரீயாக எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இதில் மாதிரி நீங்கள் வந்து சம் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி சம்பாதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி ஒரு பதினெட்டாயிரம் ரூபா தான் எடுக்கலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்ட் டைமாக பண்ணிக்கிட்டே இருந்தது, அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கில் இதிலலாம் கரெக்டாக உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டைமாகவே இதில் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் சொல்ல வரேன். உண்மையிலே நான் அந்த மாதிரிலாம் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சைடு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிரிப்டோ ஹிட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த சைட்ஸில் எப்படிலாம் நம்ம இன்கம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு தாங்க. சரி, இந்த சைடை சைடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரம் சத்தோசி இருந்தாலே நீங்கள் பே அவுட் எடுத்துக்கலாம். அதுவும் இன்ஸ்டாண்டாக ஃபவுசட் பேக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஃபவுசட் பேங்கிறது மைக்ரோ வாலெட் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜூலை மாதம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது இந்த சைட்ஸில் இது வரைக்கும் இருபதாயிரத்தி இரநூத்தி பதினாறு மெம்பர் இருக்காங்க. இவ்வளோ பேமெண்ட் வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கும் வந்து பேமெண்ட் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக இந்த டேட் வரைக்கும் இந்த பேமெண்ட் ப்ரூஃபையும் நம்ம வந்து பார்த்துடலாம். சிம்பிள். இதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் சிம்பிளாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வாரீங்க. கிளிக் பண்ணி வந்தோடனே ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து கிளிக் பண்ணுறீங்க. உங்களுடைய யூசர் நேமே கொடுத்துவிடுங்க. அடுத்து உங்களுடைய மெயில் ஐடி, இங்கே வந்து faucet pay bitcoin address. So அதில் நீங்கள் bitcoin அட்ரஸை லிங்க் பண்ணியிருப்பீங்க. அந்த லிங்க் பண்ண அட்ரஸை நீங்கள் கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துறீங்க. இப்போ பாஸ்வேர்டு மறுபடியும் அதே சேம் பாஸ்வேர்டுக்கு கொடுத்து இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிக் ஆகும். அப்படி டிக் ஆகலை அப்படின்னா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து கிளிக் பண்ண உடனே டிக் ஆயிரும். அதுக்கப்புறம் சப்மிட்னு சொல்லிவிடுங்க. மெயிலுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இவங்க ஒரு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. வித்தின் ஒன் செகண்டில் வந்து மெயிலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் வந்துடும். சாரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி இதை ஆக்டிவேஷன் பண்ணிடுறீங்க. பண்ண உடனே நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து தான் நீங்கள் வந்து லாகின் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்து லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேஷ்போர்டு இந்த மாதிரி ஷோ ஆகும். இது என்னுடைய Vaanavil Education அப்படிங்கிற நேமில் இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் பதிமூணு சத்தோசி வந்து அவைலபிளாக பேலன்ஸ் இருக்குது. ஸோ பதிமூணு சத்தோசி அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் நமக்கு ஒன்றுலேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா bitcoin ஃபவுசட் இருக்குது. ஒவ்வொரு மூணு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுலேருந்து அஞ்சு சதோசி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்படி கொடுத்துருக்காங்க. அப்பப்போ இவங்க வந்து டைமை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றுலேருந்து ஒரு மூணு சதோசி வரைக்கும் கிடைக்கும். ஸோ இந்த கிளைம் அப்படிங்கிற இடத்த நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். எப்பயாவது ஒரு தடவை பார்ப்ப போகிறோம், எல்லா நேரமும் வராது. ஆட்டோமேட்டிக்காக டிக்காக இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர்ஸாக நம்ம பார்த்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ அப்படின்னு இருக்குது. த்ரீ, அடுத்து வந்து ஃபைவ், இது வந்து ஃபைவ், அடுத்து வந்து எயிட்.
சிம்பிள் தான். நம்ம ஸ்கூலில் நம்மளுக்கு நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம் அப்படின்னு கேட்குற மாதிரி கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். இப்போ கிளைம் ரிவார்டு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே கார்னரில் ரெண்டு சத்தோசி ஆட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பேலன்ஸில் அந்த ரெண்டு சத்தோசி ஆட் ஆகிட்டான்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஷுவர் இந்த மாதிரி ஆட் ஆயிருக்கு. இது ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வியூ ஆட்ஸில் போகிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடெல்லாம் நான் வந்து பார்த்து முடிச்சிட்டேன். இது எப்படி ஒர்க் ஆகுது என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் ஜஸ்ட்டு இது பண்ணிட்டேன். ஜஸ்ட் இதை வந்து ஒரு கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கன்னா ஜஸ்ட் விளம்பரம் ரன் ஆக ஆரம்பிச்சோம். இந்த செகண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டைமர், சரிங்களா? இந்த ஆறு செகண்ட் வந்து போயிட்டே இருக்கும். இது போனோடனே நம்மளுக்கு எப்படியும் ஒரு சத்தோசி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. பேஜை க்ளோஸ் பண்ணிக்கிறோம், இவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆட்ஸ், அடுத்து சர்ஃப் ஆட்ஸ்னு ஒன்று இருக்குது. இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா புது டேப்பில் ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். அது கிளிக் here to continue, எங்கேயாவது போய் ஒரு இடத்துல முக்கில் உட்காந்துக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், இதில் வந்து ஒரு சின்ன டச் டச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா சும்மா ஏதாவது ஒரு வெப்சைட் ஓப்பனாக இருக்கும், எதுவும் கூட வேறு எதுலையும் போயிடக்கூடாது. ஜஸ்ட் நம்ம அப்படியே வெயிட் பண்ணுறோம். அந்த பத்து செகண்டுக்கு மட்டும் வெயிட் பண்ணிக்கிறோம். சும்மா ஒரு மனக்கணக்கு தாங்க, ஒரு பத்து செகண்டு வந்து வெயிட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பழைய பேஜுக்கு வந்துடும். வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட் பேலன்ஸில் பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்க பேஜை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நம்மள்ட்ட அந்த அமௌண்ட்லாம் ஆட் ஆகிட்டு, ஸோ இந்த ரெண்டு விளம்பரம் பார்த்துருக்கோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் ஆகுதா இல்லை அப்படிங்கிறது லைவாக உங்களுக்கு காட்டுறதுக்கு, சரிங்களா? சரி, இவ்வளோதானா ஏர்னிங் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த ஏர்ன் bitcoin இல் கிளிக் பண்ணோன்னா ஆஃபர் வால்ஸ்னு ஒன்று இருக்கும். பத்து விளம்பரம் பார்த்தா தான் இது வந்து ஆக்டிவேஷன் ஆகும். இந்த ஆஃபர் வால்ஸில் கிளிக் பண்ணுறோம். இந்த ஹை பேயிங்ஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டுங்கிறது நமக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சத்தோசி அப்படிங்கிற ரேஞ்ச் கணக்கு. மினிமம் இது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு நூறு பாயிண்ட் தேவை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வால் டைம் வால் வந்து இந்தியாவில் ஒர்க் ஆகாது. சிபிஎக்ஸ் இதெல்லாம் சர்வே, அடுத்து மோனோகிளிக்ஸ், இதில் வந்து பிடிசி ஆட் பார்க்கலாம். இது மூலமாகவும் நீங்கள் பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு விளம்பரத்துக்கு முப்பது பாயிண்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நல்லா பெஸ்ட்டு. முப்பது பாயிண்ட்டு, நாற்பது பாயிண்ட்டு, இருபது பாயிண்ட்டு, பாருங்க இருபத்தி நாலு பாயிண்ட்டு, பன்னெண்டு பாயிண்ட்டு இந்த மாதிரிலாம் கொடுக்காங்க. ஸோ இதை வச்சே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தோசி நிறைய எடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்என்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிசி ஆட் இருக்குது, ஃபவுசட் இருக்குது, இதுலேயே நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளைம் பண்ணுற எல்லாமே வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸாக கிடைக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா crypto ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடியது தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிசி ஆட்ஸாக நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? அந்த பிடிசி ஆட்ஸாக பார்க்கக்கூடியது தான். இதில் வந்து கிளிக் பண்ணிக்கிடுங்க. கேம்ஸ் இருக்குது. கேம்ஸில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டு. கேம்ஸ்லேயும் விளாண்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும் அந்த பாயிண்ட்ஸை வந்து கொண்டு வந்து, சரிங்களா? ஒவ்வொரு ஒரு மினிட் நீங்கள் ஒரு நிமிஷம் இந்த கேமில் விளாண்டாலே அஞ்சு பாயிண்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிட்கோ டாஸ்க். இது சொல்லவே வேண்டாம், பிட்கோ டாஸ்க்கை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஜஸ்ட் இதில் வந்து ஓப்பன் கிளிக் பண்ணி வேலிடேஷன் பண்ணிக்கிறோம்.
வேலிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா பிடிசி ஆஃபர், இதுலையுமே வந்து ஃபவுசெட் அப்படி இப்படின்னு வகர வகர நிறைய இருக்குது. இதெல்லாம் எத்தனை எத்தனை பாயிண்ட் கிடைக்குது அப்படிங்கிறது இதில் வச்சே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு பணமாக மாறும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்துக்கலாம், இது வந்து bitcoin ஃபவுசெட்டு கேமு ஹைலோ வந்து இதெல்லாம் வந்து பெட் கட்டி விளாட்றது. இதை நான் மென்ஷன் பண்ணுறது கிடையாது. பட் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கிடுங்க. இருந்தாலும் நான் இதை வந்து வீடியோவில் சொல்ல போகிறது கிடையாது. Short and links, short and லிங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இதுக்கும் அஞ்சு சத்தோசி பத்து இல்லை ரெண்டு மூணு தான் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் அண்ட் லிங்க் பார்க்குறவங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிக்குவேன். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை ஃபர்தராக எடுக்க முடியும். ஸோ இதில் மினிமம் இப்போ நம்ம வந்து பேமெண்ட் எப்படி எடுக்கிறதா, எவ்வளோக்கு மினிமம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வித்ட்ராவல் மினிமம் பார்த்துக்கிடுங்க. அதிலே ஷோ பண்ணுறாங்க. ஆயிரம் சத்தோசி இருந்தால் நம்ம வந்து வித்ட்ரா எடுக்கலாம். எங்கே ஃபவுசெட் பேக்கு. ஸோ ஆயிரம் ஆயிரமாக சேர்த்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் சத்தோசி சேர்த்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்ல வரேன். ஒரு மூணு லட்சம் சத்தோசி இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நம்ம bitcoin வந்து அறுபது லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. ஸோ ஒரு மூணு லட்ச ரூபா நம்ம வந்து போட்டோம்னா இவங்களோட சேலஸ்ட் ரேட்டு இன்னைக்கு ரேட்டுக்கு பதினேழாயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஸோ வச்சுக்கிடுங்களா, ஒரு பதினெட்டாயிரம்னு வச்சுக்கிடுங்க, கூட குறைய இந்த மாதிரி அமௌண்ட்டை நம்ம வந்து எடுக்கலாம். ஒரு மந்த்லி ஜஸ்ட் நம்ம பண்ண வேண்டியதுன்னா சிறுக சிறுக இதை சேர்க்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்ட் டைமாக பண்ணுங்கள். ஃபுல் உங்களோட ஸ்கில் எல்லாமே வந்துருச்சுன்னா இதே தான் இன்கம் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல் டைமாக அதில் ஒர்க் பண்ணீங்கன்னா மந்த்லி முப்பதாயிரம் கூட எடுக்க முடியுங்க. ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஒர்க் பண்ண ஹார்ட் ஒர்க்கில் இது நான் சொல்கிறேன், சம்பாரிச்சிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ இதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் தற்சமயத்துக்கு இதை வந்து பார்ட் டைமாக சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் எடுக்க முடியும். இந்த ஒரு சைடாக மட்டும் நம்பினோம்னா சின்னது. இதே மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு நாலு பத்து இருபது அது இப்படி சைட்ஸை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு இயர்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ். ஸோ மிஸ் பண்ணாதீங்க இந்த சைடை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தள்ளி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.